அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக உனக்காக பேசுகிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில, உன்னுடைய உடலிலே, உன்னுடைய குடும்பத்திலே, உன்னுடைய வீட்டிலே நல்ல அதிர்வலைகள் இருக்கின்றபடி பார்த்துக்கொள். இப்பொழுது ஒரு வீட்டிலே ஒரு கர்ப்பவதி இருக்கிறார் என்று சொன்னால், அல்லது பிறந்த குழந்தை இருக்கிறது என்று சொன்னால், அந்த பிறந்த குழந்தையும் நீடித்த நோயாளியும் ஒரே அறையிலே தூங்குவது நல்லதல்ல. சூரிய ஒளியிலே காய வைத்த துணி இந்த பிராண உடலிலே இருக்கிற அந்த பிராண ஒட்டுண்ணிகளை அந்த பிராண ஒட்டுண்ணிகளை அழிக்கிறது. உன்னுடைய மனது மாயையில் விழுகிறது. சூக்ஷ்ம சரீரமோ எப்பொழுதும் விழிப்புணர்வோடு இருக்கிறது. மனித உடல் இறப்பதற்கு முன் அவனது பிராண சரீரம் இறக்க துவங்கி விடுகிறது. தீட்சண்யமான தீய பார்வை கர்ப்பச்சிதவை கூட ஏற்படுத்திவிடும். நீ பயன்படுத்துகின்ற அந்த பொருட்களிலே உன்னுடைய எண்ணப்பதிவுகள் பதிவிடப்படுகிறது. நீ தும்முகின்ற பொழுது அதனுடைய அதிர்வு தாயினுடைய நாபி சக்கரத்தை சென்று தாக்குகிறது. தொடர்ந்த ஒரே எண்ணம் செயல் வடிவம் பெறுகிறது. தீய எண்ணங்கள் தீய நீரை உடலிலே சுரக்கச் செய்கிறது. பிராணசக்தி இல்லாத உணவு உடலுக்கு சுமையைத்தான் தருகிறதே தவிர ஒரு காலும் அது சக்தியை தருவதில்லை. ஆகையினால் பிராணசக்தி இருக்கின்ற உணவாக நீ உட்கொள்ள வேண்டும். போதைப் பொருள், அந்த போதைப் பொருள் நரம்பு மண்டலத்தை அழிக்கிறது. தீயவர்களை சூழ்ந்து தீய எண்ணமும் நல்லவர்களை சூழ்ந்து நல்ல எண்ணமும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் கோவில்களிலே நல்ல அதிர்வலைகளை உருவாக்குகிறது.
தூக்கம் என்பது விழிப்புணர்வு இல்லாத தியானம். தூக்கம் என்பது விழிப்புணர்வு அற்ற தியானம். தியானம் என்பது விழிப்புணர்வுடன் கூடிய ஒரு நல்ல தூக்கம். இந்த சூக்ஷ்ம விஞ்ஞானத்தை, இந்த விஞ்ஞானத்தை உணர்ந்து கொள். வாழ்வில் வளம் பெறுவாய். வாழ்வில் நல்ல வளம் பெறுவாய். ஆனந்தமான நல்ல வாழ்வு, நல்ல விதமான வாழ்வு, இந்த பிரபஞ்ச சக்தி பற்றிய விழிப்புணர்வு அவசியம் என்பதை நீ புரிந்து கொள். பிறகென்ன பிறகென்ன அதை புரிந்து கொண்டால் இந்த பிரம்மத்தில், இந்த இந்த மிகப்பெரிய அண்டத்தில் ஒரு அங்கம் நீயும் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் நீ மிகப்பெரிய அண்டத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறாய் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். அப்படி உணர்ந்து கொண்டால் நீ உயர்வு பெறுவாய். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.